தன்னலமற்றது தாய்மை நெஞ்சம், தாய்மை நிறைந்தது கடவுளின் நெஞ்சம். மண்ணுயிர் காப்பவள் மாந்தருள் தெய்வம், அன்னையும் பிதாவும் முன்னறி தெய்வம். Good night. நல்லா தூங்கிட்டு இருக்கான். நேற்று நல்லா கொஞ்சம் ஃபீவர் இருந்துச்சு அவனுக்கு. சூரி, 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 இல்லை, எந்திரிச்ச முடியல அவனால். சூரி பாய், சூரி கண்ணா, கைரா டாப் சேக்கினி. Okay, good bye. காலையே கோவம் வருது பாருங்கள், கை தொட்டா கோவம் வந்துடும். ஏ ஜுரம் கை தொட்டு பா, ஜுரம் கை தொட்டு பார்க்குறேன், ஜுரம் கை தொட்டு பார்க்குறேன். இரு, கை தொட விட மாட்டான். குளிப்பாட்டம் மட்டும் கை தொட விடுவான். இரு சூரி, கை தொட்டு பார்க்குறேன். இருறா. ஆ, கை தொட்டு இது நான் கை தொட்டு பார்க்குறேன். கை வை, ஏட்டு நீ கையை தவிர கை தொட்டு, கை தொட்டு பார்க்குறேன். கடிப்பியா? நேற்று மனுஷன் என்ன சொன்னாங்க? கடிக்கூடாதுன்னு சொன்னாங்கல்ல. இரு, கை தொட்டு பார்க்குறேன், ஜுரம் இருக்கா இல்லையான்ட்டு. இங்கே நெத்தியில் தான், நெத்தியில் தான். இங்க கடிக்கிறான் பாருங்க, முட்டா கடிச்சிருவான். எம்மா பரவாயில்லையா இப்போ? நேற்றோட பரவாயில்லையா? மாத்திரை போட்டு. ஆ, தலையணை தூக்கிட்ட மேலே. சரி இரு, நான் வாக்கிங் போயிட்டு வந்துடுவா. தூங்கு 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 சொல்லு. வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? ரெண்டு பசங்க ஃப்ரெண்டு ஒளிஞ்சு ஒளிஞ்சு பார்க்குறாங்க. என்னம்மா மேஜிக் எப்படி இருந்துச்சு? ஒரு சின்ன மேஜிக் பண்ணி காமிக்க சொன்னாங்க. என்ன பண்ண மேஜிக் நான் சொல்லு?
இது ஒரு காயினை வந்து ஒரு பாட்டில தட்டி என் சட்டைக்கு இருந்து எடுத்தீங்க.
ஒரு பாட்டில் தட்டினேன் காயின்ஸ், இந்த பாட்டில் தானே தட்டினேன். இந்த பாட்டில் தட்டி காயின்ஸ் எடுத்து காமிச்சேன். நல்லா இருந்துச்சா மேஜிக்கு?
ஆ.
என்ன படிக்கிற? உன் பேர் என்ன? உன் பேர்?
டெனிஷா.
எத்தனை படிக்கிற?
தேர்ட் முடிச்சுட்டு போகிறேன்.
என்ன படிக்கிற?
First standard.
எந்த ஸ்கூலு?
இங்கே வந்து அதெல்லாம் பசங்க மேஜிக் பண்ணி காமிச்சின்னு இருப்பேன். ரைட், ஓகே, முடிஞ்சிச்சு. ஒரு 20 ரவுண்டு இது கொஞ்ச நேரம் பண்ணேன், அவ்வளோதான். இன்னும் வீட்டுக்கு போயிட்டு தம்பியை குளிப்பாட்டிட்டு டிஃபன் தந்துட்டு அவங்க கூட கொஞ்சம் விளாட்டு கிளம்ப வேண்டியதுதான். ஓகே, எனக்கு வெளியே போகிற வேலை இருக்குது, நான் சொல்கிறேன்.
வணக்கம். அப்பா அம்மா நாளைக்கு, அப்பா அம்மா நாளைக்கு நிக்கு நிலக்கு நிக்கு இட்லி காப்பி, நிக்கு இட்லி காப்பி காலைன்னா இட்லி பகலு சாப்பாட்டு உப்புண்டா வடை பாயசம் வடை உப்புண்டா உப்புண்டா. ஏய்
என்ன காலையில் என்ன சாப்பிட்டீங்க பத்தியா?
ஏய்
சரி, கேளு கேளு கேளு.
காலைன்னா ஏய்
ம், சரி. ஏய், கடிச்சிட போகிறாங்க ஐயா. நேற்று கடிச்சு வலி தாங்கலை.
இந்தா இந்தா கதி இந்தா வா வாங்க.
வாங்க, வந்து கடிங்க.
வாங்க கதி.
வா, உன் கையை பிடிச்சிட அப்படியா டைட்டாக பிடிப்பான். நேற்று கடிச்சது இன்னும் வலிக்குது.
வாங்க கதி வாங்க.
நான் அமைதியாக இருக்கேன், எந்த தப்பும் நான் பண்ணல. ஆனால் என்ன காதை பிடிச்சி வலிக்கிறது.
வாங்க வாங்க. வாங்க வாங்க.
இரு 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 இரு, நான் சொல்கிறது இரு.
இந்தா இந்தா கதி இந்தா.
இல்லை, நான் சொல்கிறது கேளு சூரி, நான் சொல்கிறது கேளு. நீ தப்பு பண்ண, நான் தப்பு பண்ணேனா? நான் எந்த தப்பும் பண்ணல. ஜஸ்ட்டு காது அப்படி கையை வச்சேன், ஆறு மூக்குள்ள கை விட்டேன், வாயில் கை விட்டேன்.
ஏய்
இப்போ சூரி கொஞ்சம் ஜுரம் பரவாயில்ல, கோல்டு பரவாயில்லையே. கோல்டு வந்தாலும் ஜுரம் ஆரம்பிச்சிருது. இப்போ எனக்கு ஃபஸ்ட்டு வந்துச்சு, வந்த அப்புறம் என் பேரனுக்கு வந்துடுச்சு. என் பேரனுக்கு செம்ம கோல்டு, லைட்டாக ஃபீவர். டாக்டர் கூட்டின்னு போயிட்டு வந்திருக்காங்க. இப்போ கொஞ்சம் பரவாயில்ல. அடுத்து இவனுக்கு வந்துடுச்சு. வீட்டில் ஒருத்தருக்கு வந்தால் எல்லாருக்கும் வரும். இத்தனை நான் குழந்தைய அந்த பேர குழந்தை 2 நாள் 3 நாள் தூக்கவே இல்லை, தூரத்துன்னு தான் பார்த்தேன். இருந்தாலும் அந்த குழந்தைக்கு ஜலதோஷம் வந்துடுச்சு. இல்லை வந்துடுமா அந்த மாதிரி?
ஆ ஆ
உனக்கு எப்படி வந்துச்சு தெரியுமா? சூரிய எப்படி வந்துச்சுங்களா தெரியுங்களா? ஒன்றும் இல்லை, சூரிய உக்காந்துருந்தான். கண்ணு மூடு, கண்ணு மூட. இந்த லுங்கி எடுத்துட்டு மூஞ்சி அப்படி தொடச்சேன் நான்.
ஏய் ஏய்
இல்லை, மூஞ்சி தொடச்சா வருமா? வராது.
ஏய்
ஆ ஆ ஏ சரி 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 சரி. இல்லை இல்லை, இப்போ நான் இது வை, நான் வைக்கிறேன்.
வை
இது உடஞ்சிரும், ஏற்கனவே உடஞ்சிருக்கு. நான் சொல்கிறது நான் சொல்கிறதே கேளு, நான் சொல்கிறதே நான் வைக்கிறேன் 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 வைக்கிறேன்.
வை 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 வை.
நீ அதை வை, நீ அதை வை, நீ அதை வை. அதாவது எனக்கு கோல்டு இருக்க இரு, நான் சொல்கிறத கேளு. சரி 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 வச்சுட்டாரு.
ஏய் வை.
எனக்கு கோல்டு இருக்க போல் லுங்கிய கை தொடாமல் கோல்டு இல்லையே. பா வாக்கிங் போட்டு ஊற்றணும். சரி, என்ன பேர்?
அப்பா
இப்போ நான் வேறு எதாவது நம்புறேன். இங்கே பாருங்க. நான் தலைவர், அவர் தலைவரா? சரி சரி, ஓகே. சரி, டேட் என்ன சொல்லு, நீ டேட் சொல்லு.
18.
எம்ஆர்ஆர் மாதிரி பேசுகிறேன், எம்ஆர்ஆர் சார் மாதிரி.
18.
பாபா. சரி சொல்லு.
18 3 1974. திங்கள்.
திங்கள். என் ஃபோன் எதனா வருதா என்ன? இல்லை இல்லை இல்லை, ஃபோன் வர மாதிரி இருந்துச்சு. இன்னைக்கு திங்கக்கிழமை, செவ்வாய், புதன், வியாழன், வெள்ளி, வெள்ளி, சனிக்கிழமை நான் ஊருக்கு போகிறேன் சூரி.
குல். உண்டு குல் சார்.
யார் தந்தது?
உன்னை வந்தா உண்டு குல்.
ஆ, சரி சரி, யார் கொடுத்தது உண்டிக்கோ?
கயாத்திகா.
எதுக்கு வச்சுருக்கான் தெரியுங்களா? நான் என்ன சொல்ல வந்தேன் இருங்க, இன்னும் சொல்ல வந்தேன்.
லுண்டிகுல்.
பூனை வந்தால் எப்படி அடிப்பேன்?
உண்டுகுல்.
பேப்பர் வச்சு அடிப்பேன். இப்போ இந்த பேப்பர் எல்லாத்தையும் தூக்கி போட்டேன். பேப்பர் எங்கே? கேலண்டர் பேப்பர் தான் தூக்கி அடிப்பேன்ல. சரி, நான் தரேன், நான் சொல்லிடுறேன். சனிக்கிழமை சூரிய, சனிக்கிழமை ஊருக்கு போகிறேன்.
ஆ.
சனிக்கிழமை மத்தியானம் கிளம்பிட்டு திருவத்தூருக்கு போகிறேன். திருவத்தூரில் ஒரு டான்ஸ் ப்ரோக்ராம். அதை முடிச்சுட்டு ஞாயிற்றுக்கிழமை ஈரோட்டில் ஒரு டான்ஸ் ப்ரோக்ராம். அதை முடிச்சுட்டு திங்கக்கிழமை தான் வரேன். ஸோ சூர்யா வந்து சனிக்கிழமை உதய் இருக்கார்ல ஈரோட்டில், உதய் பிரதர் வந்து பார்க்குறேன்.
உதய். உதய்.
அவரு
உதய் ஐயோ உதய்.
ஈரோடுனா உதயன்ற போல கரெக்டாக. என்னமோ சொல்ல வந்தாங்க. அங்கே டான்ஸ் ப்ரோக்ராம் முடிச்சு சென்னை வரணும். நேற்று நம்ம பிரதர் ஒருத்தர் சப்ஸ்கிரைபர் பெட்ரோல் பங்கில் பார்த்தேன், கேட்டார், ஆனால் உங்களுக்கு
உதய் சாமி ஃபோட்டோ ஐತಿ.
பெருமாள் ஃபோட்டோவா? ஆ, உதய் பிரதர் ஒரு சின்ன ஒரு பெருமாள் ஃபோட்டோ தான் அனுப்புவாங்க சொல்லிட்டோம். ஓகேவா? எதுக்கு இங்கே மாட்டுறதுக்கா? உதய் வந்து மிகச்சிறந்த பெருமாள் பக்தர். அவரும் திருப்பதி டிக்கெட்லாம் எனக்கு புக் பண்ணி கொடுத்துருக்காரு. அவர் ஈரோட்டில் இருக்கார்ல, அவர் கிட்ட போய் சாமி பார்த்தேன் அவரால் ஒரு தடவை. நான் சொல்ல அந்த மாதிரி ஒரு சப்ஸ்கிரைபர் வந்து கேட்டிருந்தாரு, அண்ணா நிஜமான சொல்லுங்க உங்களுக்கு பேமெண்ட் எவ்வளோன்னு கேட்டாங்க ஒரு டான்ஸ் பேமெண்ட்டுக்கு. நான் உண்மையை சொல்லிடுறேன், என்னோட டான்ஸ் பேமெண்ட் வந்து 2000லேருந்து 3000 கொடுப்பாங்க. சென்னையெல்லாம் 2000 கொடுப்பாங்க, வெளியூர்லாம் 3000 கொடுப்பாங்க. அதில் போகிறதுக்கு பஸ் வந்து போகிறது வர்றதுக்கு 800லேருந்து 1000 ரூபா வரைக்கும் பஸ் ஃபேர் ஆகிடும். ட்ரெயினில் போனால் ஈஸியான, ட்ரெயினில் சீட் கிடைக்கும் கிடைக்காது, பஸ்லேயே போயிடும். குறைஞ்சது 400லேருந்து 500 டிக்கெட். போகிறதுக்கு 500 வர்றதுக்கு 500 வச்சிங்களேன், 1000 ரூபா போச்சா. சில சமயம் அவங்க வந்து சின்ன ஒரு வீட்டில், ஓட்டு வீட்டில், ஊர்லலாம் அந்த மாதிரி தருவாங்க. எங்களால் தங்க முடியாது. நாங்கள் கொஞ்சம் சிட்டி பக்கம் வந்துட்டு எதாவது லாட்ஜில் தங்குவோம். லாட்ஜுக்கு குறைஞ்சது 700 800. நான் தொடச்சேன்னா என்ன தொடங்கி நீங்கள் என்ன சூரி நாங்கள் லேடிஸா? ஆ சரி, கோல்டு பிடிச்சிருந்து இது.
கோல்டு போகிறதுக்கு 500 ரூவா, வரதுக்கு 500 ரூவா. ரூமுக்கு இப்போ 700 ரூவா, 800 ரூவா இருக்கும். சப்போஸ் 800 ரூவா இருந்துச்சுன்னா நானும் என் கூட போகிறவங்களும் ஷேர் பண்ணிப்போம். என் கூட யாருன்னா வருவாங்க, செந்தில், நம்ம விஜய் செந்தில் வருவார், விஜயகாந்த் குமார் வருவார், அப்புறம் கமல் கதிர் வருவாங்க. யாருன்னா என் கூட ஷேர் பண்ணிப்பாங்க. விஜயகாந்த் குமார் தெரியும் உங்களுக்கு. அந்த மாதிரி நாங்கள் ஷேர் பண்ணிக்கின்னு அட்ஜஸ்ட் பண்ணுறோம். கிட்டத்தட்ட 1500 ரூவா போய்டும் எங்களுக்கு. 1500 ரூவா கையில் நிற்கும். வெளியூர் போயிட்டு வந்தால் ஒரு 1500 ரூவா நிற்கும். அதுக்கு மேக்கப் இருக்குது, ரெடி பண்ணிக்கணும், ட்ரெஸ் போடணும், பேக்கு லக்கேஜ் தூக்கி போகணும். நகல் நட்சத்திரம்னா கொஞ்சம் கஷ்டம்தாங்க. மக்களை நாங்கள் சந்தோஷப்படுத்துகிறோம், எங்களை சந்தோஷப்படுத்த யாரும் இல்லை. ஒரு கையில் ஒரு 3000 ரூவா வந்துச்சுன்னா பரவாயில்ல. 1500 ரூவா பஸ் ஃபேருக்கே போயிட்டு ரூமுக்கு போயிட்டு வெறும் 1500 ரூவா தான் நிற்கும். அது ஒரு 3 நாள் காலியாகிடும். அப்படி தான் போகுது நகல் நட்சத்திரம். ஏன்னா நம்ம ப்ரோக்ராம் பண்ணுறவங்க, இந்த வீடியோ பார்க்குறவங்க ஒரு 1000 ரூபா போட்டு கொடுங்க நம்மளுக்கு, ஓகேங்களா? அப்போ ரூமுனாச்சும் கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஃபோன் வருதாண்ணா? சரி, ஓகே, பாய் சொல்லு, பாய் சொல்லு. டைம் வந்து குளிக்க போகணும். மோட்டர் போயிடுச்சு. குளிக்க போகணும், சீக்கிரம் சொல்லு. குளிக்க போகணும் சொல்லு. கிரிப்பில்லை, குளிக்க போகிறேன்.
உள்ள போடுற.
வெயிட் பண்ணுங்கோ.
வெயிட்.
மோட்டர் ஃபுல்லாகிடுச்சு.
மோட்டர் ஃபுல்.
மாலை பார்க்கலாம்.
மாலை பார்க்கலாம்.
காலை போய் சாப்பிட்ணும். பாத்ரூம் போயிட்டு.
இந்த இது பாத்ரூம்.
பாய்.
Okay, bye.